எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் இரண்டு, வகுப்பு நான்கு, நன்னெறி. படிப்போம், உரிய இடங்களில் எடுத்து எழுதுவோம்.
செல்லங்களா, இங்க பாருங்களேன், சில தொடர்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு கீழேயே ஒரு அழகான படமும் இருக்கு. அந்த படத்துல சில நிகழ்வுகளும் இருக்கு. அங்கங்கே கோடுகள் போட்டு விடுபட்டும் இருக்கு. இந்த விடுபட்ட இடங்கள்ல மேலே கொடுக்கப்பட்டிருக்கிற தொடர்களை எடுத்து எழுதணும். அதாவது அறிவிப்பா இருக்கலாம், முழக்கத்தொடராக இருக்கலாம். இப்படி இருக்கிற இந்த தொடர்களை எங்கெங்கே வரணுமோ அங்கங்க எடுத்து நீங்க எழுதணும். சரி, நான் படிக்கிறேன், நீங்களும் என்னோட தொடர்ந்து படிக்கலாம். வாரீர் வாரீர், சுவையோ மிகுதி விலையோ குறைவு, குப்பையை குப்பைத் தொட்டியில் போடுவீர், கருப்பட்டி தேநீர் கிடைக்கும், அன்னை தேநீர் கடை, பள்ளியில் சேர்ப்பீர். என்ன உங்களுக்கு நல்லா புரிஞ்சது தானே? இப்போ அந்த தொடர்களை சரியான இடங்கள்ல எழுதுங்களேன்.